தமிழ்நாட்டில் 500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு மனிதர் படைத்தல், காத்தல், அழித்தல், அதாவது துருசு நீக்குதல், பக்குவம் வருவித்தல், பலன் தருவித்தல் அல்லது அருள் செய்தல் என்னும் ஐந்தொழில்களை பெற்றார். மாணிக்கவாசகர், திருமூலர், 63 நாயன்மார்களைப் போல் புராணத்தில் வருகின்ற கற்பனை கட்டுக்கதைகள் அல்ல. இவர் உண்மையில் 500 ஆண்டுகளுக்கு முன்பு மனித தேகத்தில் வாழ்ந்தவர் ஆவார். இந்த உன்னத மனிதன் ஐவராதிகளான பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், ஈஸ்வரன், சதாசிவம் போன்றவர்கள் இருக்கக்கூடிய சுத்த தேகத்தை கடந்து பிரணவ தேகத்தையும் பெற்றார். இந்த உன்னத மனிதனை நமது வள்ளலார் முதல் முதலில் வெளி உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினார். அந்த உன்னத மனிதனின் பெயர்தான் தத்துவராயர். மகான் தத்துவராயர் அடைந்த நிலையான குருதுரியம் எங்கே முடிகின்றதோ அங்குதான் சுத்த சன்மார்க்க அனுபவம் ஆரம்பமாகிறது. மகான் தத்துவராயர் அடைந்த குருதுரிய நிலையை இதற்கு முன் பூமியில் எவரும் அடையவில்லை. மகான் தத்துவராயர் தாம் அடைந்த குருதுரிய நிலையை பற்றி 10 பாடல்களில் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த காணொளியில் அந்த ரகசியங்கள் விளக்கப்பட்டுள்ளது. பார்த்து உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள்.